ஸ்ரீமடம் பாலு அவர்கள் எழுதிய கட்டுரை. இது காஞ்சி மகான் தரிசனம் என்னும் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இது மகா பெரியவார் வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு கிராமத்தில் முகாமை முடித்துக்கொண்டு அடுத்த முகாமுக்கு போய்க் கொண்டிருந்தார்கள் பெரியவாள். வழியில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். தொலைவிலிருந்து பார்த்தபோதே இவர் ஒரு சாமியார், ரொம்ப பேர் கூட வருகிறார்கள், நல்ல சில்லறை தேரும் என்று எண்ணிருப்பான் போலும். அருகில் வந்ததும் அண்ணாமலைக்கு அரோஹரா என்று கூவிக்கொண்டே பெரியவா பாதங்களில் விழுந்தான். பெரியவாள் உடன் வந்திருந்தவர்களை திரும்பி பார்த்தார்கள். இவன் நமக்கு ரொம்பவும் உபகாரம் செய்திருக்கான் என்றார் பெரியவா. இவன் என்ன உபகாரம் செய்தான் என்று தொண்டர்கள் மனதில் நினைத்து கொண்டார்கள். மரணாத் அருணாச்சலம் என்று சொல்லுவார்கள். அருணாச்சலேஸ்வரரை நினைத்தாலே போதுமாம், ரொம்ப புண்ணியம். இவன் நமக்கெல்லாம் அருணாச்சலேஸ்வரரை ஞாபகப்படுத்தி உபகாரம் செய்திருக்கான் என்றார் பெரியவா. பிச்சைக்காரன் இன்னும் நின்று கொண்டுதான் இருந்தான். 10 பைசா கூட கிடைக்கவில்லை. பெரியவாள் அவனை பார்த்து புன்னகை புரிந்தார்கள். இன்னைக்கு எங்கேயும் பிச்சைக்கு போக வேண்டாம் என்றார் பெரியவா அவனிடம். அப்படியானால் சாப்பாட்டுக்கு என்ன வழி என்று எண்ணினான் பிச்சைக்காரன். மடத்திலேயே சாப்பிடலாம், அப்புறமா வெளியூர் போ என்றார் பெரியவா. பெரியவாள் பக்தர்களை பார்த்து சொன்னார்கள், எந்தரோ மகானுபாவலு, எங்கெங்கெல்லாமோ எத்தனையோ மகான்கள், சித்தர்கள், பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த பண்டாரத்தை பாருங்கள், நாளைய தினத்தை பற்றிய கவலைப்படுவதில்லை. அன்றன்று கிடைக்கும் பிச்சையில் காலம் தள்ளுகிறான். இவனுக்குள்ள ஞானம் கூட நமக்கு வருவதில்லை என்றார் mahaperiyava. ஒரு பண்டார பிச்சைக்காரனிடம் கூட ஈஸ்வரனை பார்த்தார்கள் பெரியவாள். உடன் வந்து கொண்டிருந்த ஒரு வித்வான் சொன்னார், ஈஸ்வரனே அவதாரம் செய்து வந்தால் கூட நாம் அவரை வெறும் மனிதராகத்தான் பார்க்கிறோம் என்றார். பெரியவாளைத்தான் குறிப்பிடுறாரோ என்னவோ. தெய்வம் தெய்வ வடிவிலேயே வந்தாலும் நம்பாத பாமரர்கள்தானே நாமெல்லாம். ஜெய ஜெய சங்கர, அரஹர சங்கர. mahaperiyava திருப்பாதங்கள் சரணம்.